நாங்கள் பார்ப்பது ஒரு உறைந்து போயுள்ள ஒரு ஆறு, நோர்வே ஒஸ்லோவிலே, நோர்வேயின் தலைநகரம் ஒஸ்லோவிலே. பாருங்கள், அந்த கரையிலே கொஞ்சம் தண்ணி நிற்கிறது. ஆனால் ஆறு அப்படியே மேல் பக்கத்தால் உறைந்து போய்விட்டது. அந்த உறைந்த ஆற்றிற்குள்ளே போய் இவர்கள் சிலர் விளையாடுகிறார்கள். நான் நினைக்கிறேன் அவர் வந்து ஒரு ஓட்டை ஒன்றை ஒரு தடிகளால் எல்லாரும் கிண்டினால் ஒரு ஓட்டை வரும். அந்த ஓட்டைகளால் காற்று போனோன்னே அங்கே இருக்கிற மீன்கள் வந்து ஓடி வந்து அந்த சுவாசிப்பதற்காக அல்லது பார்ப்பதற்காக வர இவர்கள் அதை ஏதாவது ஒரு சின்ன இதுகளால் அள்ளி, ஒரு சிறு இதால் அள்ளி எடுக்கலாம். அவ்வாறான ஒரு மீன்பிடி முறை ஒன்று இருக்கின்றது. அப்போ தான் நான் எனது நண்பரை கேட்டேன், இதன் மேல் நடந்தால் உடைந்து உள்ளுக்குள் விழுந்து விட மாட்டோமா என்று. அதற்கு நண்பர் சொன்ன பதில் வந்து இங்கே இருக்கக்கூடிய இந்த மாநகர சபையால் வந்து அதனுடைய அந்த தடிப்பம் மற்றது பலம் இந்த இரண்டையும் பார்த்து அவர்கள் வந்து இதுக்குள்ளே போகலாமா போகக்கூடாதான்னு சொல்லி அறிவித்தல் பலகை போட்டிருப்பார்கள் என்று கூறினார் நண்பர். அப்படி இருக்கும் நினைக்கிறேன். பாருங்கள், அந்த சிறுவர்கள் ஓடியெல்லாம் விளையாடுகிறார்கள் இந்த ஆட்டின் மேலே. நான் இதை அறிந்திருக்கிறேன். இந்த முக்கியமாக நாங்கள் ரஷ்ய நாவல்கள் அந்த காலத்திலே படிக்கும் போது நாங்கள் இவற்றை கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனால் இன்றுதான் நான் இதை கண்ணால் பார்க்கிறேன். ஒஸ்லோ, நோர்வே. இன்று பங்குனி மாதம், ஆங்கிலத்தில் தேதி நான் நினைக்கிறேன் 19 அல்லது 20ஆம் தேதியாக இருக்க வேண்டும். இன்று காலநிலை மிகவும் நன்றாக இருக்கின்றது. இல்லாட்டிக்கு ஒரே குளிரும் பனியாயும் இருக்கிற காலம் இது. இப்போது இன்று நல்ல வெயில் இருக்கிறது. இப்போது சற்று வெயில் தாண்டி விட்டது. பின்னேரம் ஆகிறது நேரம். இப்போ 5:30 மணி இருக்கும் நினைக்கிறேன். அந்த வகையிலே நோர்வே உறைந்து போயிருக்கின்ற ஆறு.